அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அன்பு வணக்கம். பொதுவாக வந்து வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கை வந்து விதவிதமான கோலங்களில் இருக்கும். ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு கோலத்தில் இருக்கும். நிறைய பேருடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா அலங்கோலத்தம் அலங்கோலமாக இருக்கும். அப்போது இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது இறைவன் போட்ட கோலம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்முடைய கலாச்சாரத்தில் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்தோடனே வீட்டு வாசலில் கோலம் போடுவாங்க. குறிப்பாக பெண்கள் அதிகாலையில் எழுந்து, வயதானவர்களோ அல்லது இளைய வயது உள்ளவர்களோ எழுந்து கோலம் போடுவாங்க. கோலம் போட்டு தான் அன்றைய நாளை துவக்குவார்கள். நம்ம நிறைய வீட்டில் கோலம் போட்டிருப்போம், நம்மளே போட்டிருப்போம், நிறைய கோலம் பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோலம் ஏன் போடுறாங்கன்னு தெரியாது நமக்கு. எதுக்காக கோலம் போடுறாங்கன்னு கேட்டு பாருங்களேன். அழகாக இருக்கணும், அதுக்காக போடுறோம். எங்கள் வீட்டில் ஒரு விசேஷம், அதனால் போடுறோம். பொங்கல் வருது, அதனால் போடுறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கோலத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த சயின்ஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கோலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது தமிழ்நாட்டில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. கோலத்தை உருவாக்கியவர்கள் தமிழர்கள். அப்போ இந்த கோலம் போடுறதுனால என்னென்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து யோக ஆசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசனங்களெல்லாம் அந்த கோலம் போடும்போது உங்கள் உடல் வந்து அந்த ஆசனத்துக்கு தகுந்தபடி மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலும் குறிப்பாக வந்து பெண்கள் வந்து இந்த கோலம் யார் போடுறா அப்படின்னு பார்த்தா ஆண்கள் போடுறதில்ல, பெண்கள் தான் போடுறாங்க. அதில் குறிப்பாக அந்த பெண்கள் எப்படி இந்த கோலம் போடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உட்கார்ந்து போடுறதில்ல. இந்த கோலம் வந்து எல்லோரும் இன்றைக்கி உட்காந்து போடுறாங்க. ஆனால் அந்த கோலத்தை உட்காந்து போ போடக்கூடாது, குனிஞ்சு தான் போடணும் கோலம். ஏன் அந்த குனிஞ்சு போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குனிந்து போடும்போது அர்த்த சிரசாசனம்னு சொல்லுவாங்க. அதாவது பாதி சிரசாசனம். உங்களுடைய உடல் வந்து பாதி வளைந்து கிட்டத்தட்ட தரையிலிருந்து ஒரு ரெண்டு அடி தூரத்துக்கு உங்கள் தலை வந்து குனிஞ்சிருக்கும். அப்போ உங்கள் தலைக்கு வந்து அதிகமான இரத்த ஓட்டம் பாய்கிறது அப்படின்னு. இன்றைக்கு வந்து பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை சார்ந்த நிறைய பிரச்சனைகள் வருது.
இதற்கு நம்ம முன்னோர்கள் அன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரு தீர்வு சொல்லியிருந்தாங்க. காலையில் எழுந்திரிச்சு கோலம் போடு, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு. கர்ப்பப்பையில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொழுப்பு கட்டி வருது. அதுவும் இல்லாமல் ரெகுலராக இல்லாத இர்ரெகுலர் பீரியட்ஸ் வருது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மாதத்தில் இரண்டு தடவை மூணு தடவை பீரியட்ஸ் ஆகிடும். அது போக இந்த அது போக கர்ப்பப்பை பலவீனம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. நீங்கள் அந்த பொசிஷனில் அந்த குனிந்து நின்று கோலம் போடும்போது என்ன ஆகுதுன்னா, கர்ப்பப்பை சரியான முறையில் அழுத்தப்படுகிறது. அப்போ டெய்லியுமே இந்த கர்ப்பப்பை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மசாஜ் பண்ணப்படுது, சரியாக அழுத்தப்படுது. அப்போ அதனுடைய செயல்பாடு சரியாக இருக்குது. அதில் வந்து எந்த விதமான கட்டிகளோ கொழுப்பு கட்டிகளோ எந்த விதமான நீர்க்கட்டிகளோ தோன்றுவதில்லை. ஏன்னா டே அது டெய்லியுமே அழுத்தப்படுறதுனால அந்த பகுதி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது உடல் சார்ந்த கோணம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாம் வந்து ஒரு கோலத்தை ஒரு வடிவமாக சொல்கிறோம், அது ஒரு டிசைன் அப்படின்லாம் சொல்கிறோம். ஆனால் இது இன்னும் ஆழமாக போய் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு விதமான அதிர்வுகள் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு வடிவத்தை உருவாக்கும் அப்படின்னு விஞ்ஞானம் சொல்லுது. அதாவது ஒரு சவுண்டு எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதிர், ஒரு எனர்ஜி, அந்த எனர்ஜி ஒரு அதிர்வை ஏற்படுத்துது, அந்த அதிர்வு ஒரு சவுண்டை ஏற்படுத்துது. அப்போது ஒரு ஆற்றல் ஒரு அதிர்வை உருவாக்குகிறது, அந்த அதிர்வு ஒரு ஓசையை உருவாக்குகிறது. இப்படி தான் ஒரு சவுண்டு உருவாகுது. இப்போ இந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் காதில் கேட்க முடியும். இந்த சவுண்டு, இந்த ஓசை என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆற்றல் அதிர்வை உண்டாக்குகிறது. அதிர்வு என்ன பண்ணால் காற்றில், காற்று அலைகளில் அந்த அதிர்வை பரப்பும். அது அலை அலையாக பரவி உங்களுடைய காதுகளில் வந்து மோதும் போது நமக்கு ஓசையாக கேட்குது. பாருங்கள், இந்த ஓசையை இந்த ஓசை நமக்குள்ளே என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல விதமான விளைவுகளை நமக்குள்ளே அந்த ஓசையை ஏற்படுத்தினா அதற்கு பெயர் நாம் மந்திரம்னு சொல்கிறோம். மந்திரம் என்றால் என்னவென்றால் உங்களுக்குள் நல்ல விதமான அதிர்வுகளை, வைப்ரேஷனை உற்பத்தி செய்யக்கூடிய ஓசையை நம்ம மந்திரம்னு சொல்கிறோம். அதே மாதிரி நமக்குள் எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் உருவாக்குகிற ஓசைகளை நாம் கேட்க விரும்புவதில்லை. அது வந்து அபசகனம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அபஸ்வரம் அப்படின்னா நமக்குள் எதிர்மறையான எண்ணங்களை, எதிர்மறையான அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஓசைகள். இப்போ பாருங்கள், ஒரு ஓசை தானே வந்தது, அது நமக்கு இடைஞ்சலா இருக்கு இல்லையா? அப்போது ஒரு ஓசை உங்களுக்குள் என்ன விதமான அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது என்பதை பொறுத்து அந்த ஓசையை நாம் நல்ல ஓசை மந்திரம் என்றும் அதை நாம் ஒரு சத்தம், இரைச்சல் என்றும் நாம் குறிப்பிடுகிறோம். நமக்கு ஒவ்வாத ஒரு இரைச்சல் என்றும் நாம் குறிப்பிடுகிறோம். இப்போ இந்த ஓசையை நம்மால் காதில் கேட்க முடியும். அப்போ நம்ம முன்னோர்கள் என்ன சிந்திச்சாங்க அப்படின்னா, என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, இந்த ஓசையை கண்களால் காண முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. சவுண்ட் எப்படி கண்ணில் பார்ப்பீங்க? இன்றைக்கு விஞ்ஞானம் அதுக்கெல்லாம் வழி கண்டுபிடிச்சிருச்சு. இன்றைக்கி இன்றைக்கெல்லாம் என்ன, ஜெர்மனில் இருக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சியாளர் விஞ்ஞானி என்ன கண்டுபிடிச்சாருன்னா, ஒரு பிளேட்டில் நீங்கள் மேலே வந்து வெள்ளை கலர் பொடியை தூவி டோன் ஜென்ரேட்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கருவியை அதில் கனெக்ட் பண்ணி அதில் நீங்கள் ஃப்ரீக்குவென்சியை டியூன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த பிளேட் வந்து அந்த ஃப்ரீக்குவென்சிக்கு தகுந்த மாதிரி அதிரும். அப்படி அந்த அதிரும் போது அதில் மேற்கு இருக்கக்கூடிய அந்த வெள்ளை பொடிகள் ஒரு டிசைனில் வரும். அந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாம் வீட்டில் போடுற கோலம் மாதிரியே இருக்குது. அப்போ ஒவ்வொரு ஃப்ரீக்குவென்சியும் ஒரு அதிர்வை ஏற்படுத்துகிறது. அந்த அதிர்வு ஒரு வடிவத்தை ஏற்படுத்துகிறது. அதில் ரொம்ப ஃபேமஸான ஃப்ரீக்குவென்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபோர் த்ரீ டூ அப்படிங்கிற ஒரு ஃப்ரீக்குவென்சி. நானூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தினுடைய ஃப்ரீக்குவென்சின்னு சொல்லப்படுது. அது அப்படி சரியா அப்படின்னுங்கிறது தெரியல. ஆனால் அந்த அளவுக்கு நம்மோடு இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரீக்குவென்சி. அந்த ஃப்ரீக்குவென்சியில் வரையக்கூடிய போடக்கூடிய அல்ல அந்த ஃப்ரீக்குவென்சி வரும்போது வரக்கூடிய அந்த வடிவம் அப்படிங்கிறது அதை நாம் கண்களில் பார்க்கும்போது நம் கண்களுக்கும் மனதுக்கும் மிக இதமாக இருக்கும், ஒரு நல்ல உணர்வை ஏற்படும். அப்போது ஒரு வீட்டு வாசலுக்கு நாம் போகும்போது நாம் கோலம்னு பார்க்குறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல ஓசை. இப்போ வீட்டு வாசலில் போகும்போது யாராவது வாசல்லேருந்து வாங்க வணக்கம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் நமக்கு எவ்வளோ இதமாக இருக்கும். நீ வீட்டுக்குள்ளே வராத வெளியே போ அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்போ இந்த கோலம் என்ன பண்ணுதுன்னு நம்மை வரவேற்கிறது. அப்போது ஒரு ஓசையை வடிவமாக மாற்ற முடியும். இன்றைக்கி வந்து என்னென்னா, விஞ்ஞானத்தில் நிறைய தெரப்பிகள் இருக்குது. சீமோதெரபி அப்படிங்கிற ஒரு தெரபியை இந்த அதிர்வுகளை வைத்துக்கொண்டு மனிதர்களுக்குள் எப்படி நல்ல விதமான வைப்ரேஷன்களை, அதிர்வுகளை உற்ப ஏற்படுத்த முடியும் அப்படின்லாம் இன்றைக்கி விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கு. அப்போது ஒரு ஓசையை நம்முடைய முன்னோர்கள் வடிவமாக மாற்றி வரைந்து வைத்தார்கள். நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா தெரியும், கோயிலில் பார்த்தீங்கன்னா கோயிலோட சுவற்றிலேயோ உள்பக்கம் கோயிலோட உள்ள சுவற்றிலேயோ மேல் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா பூ டிசைன்லாம் போட்டிருப்பாங்க. நாம் என்ன நினைப்போம், அதெல்லாம் ஏதோ ஒரு பூ டிசைன் அப்படின்னு நினைப்போம். அது பூ டிசைன் கிடையாது, அது மந்திரங்களினுடைய நல்ல ஓசையினுடைய வடிவங்கள். அந்த அந்த வடிவங்களுக்கு பக்கத்தில், அது அந்த அல்லது நீங்கள் அந்த வடிவங்களை பார்த்தாலே உங்களுக்குள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆழ்ந்த அமைதி தோன்றும். அப்போ காதில் மட்டும் நம்ம முன்னோர்கள் அந்த இசையை கேட்கும்படி, ஓசையை கேட்கும்படி நமக்கு செய்யவில்லை, கண்களாலும் அந்த இசையை காண முடியும் அப்படிங்கிறத அந்த செவுத்துல எல்லாம் வரைஞ்சி வச்சாங்க.
இது ஓசையை வடிவமாக மாற்றக்கூடிய நுட்பம். இப்போது காலையில் எழுந்த உடனே பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, சூரிய உதயத்திற்கு முன்பே இந்த கோலங்களை போட்டுறணும். மார்கழி மாதம்லாம் பார்த்தீங்கன்னா மூணு நாலு மணிக்கெல்லாம் எழுந்து கோலம் போட ஆரம்பிச்சிருவாங்க. நான்கு மணிக்கே போட வேண்டும். இந்த மாதிரி அமாவாசை தினங்களில் போடக்கூடாது அப்படின்னு சில நிபந்தனைகள் இருக்குது. இப்போ அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து கோலம் போடுறாங்க அப்படின்னா, ஒரு வீட்டில் ஒரு கோலத்தை வைத்தே அந்த வீட்டினுடைய கோலம் என்ன அப்படின்னு நான் புரிஞ்சுக்க முடியும். அந்த வீட்டில் அந்த பெண்ணினுடைய மனநிலை என்ன, அந்த குடும்பத்தில் எப்படி இருக்கிறது, எல்லோருடைய மனநிலை எப்படி இருக்கிறது. குடும்பத்தில் ஒரு பெண்ணினுடைய மனநிலை நல்ல விதமாக இருந்தால் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று பொருள். அப்போ அந்த பெண் மகிழ்ச்சியாக இருக்கிறாளா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? அவள் போடும் கோலத்தை வைத்து கொண்டு. அவளுடைய கோலத்தை கண்டா கூட சில நேரம் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அவளுடைய கோலத்தை போ பார்த்தபோது சொல்ல முடியும் அவள் என்ன மனநிலையில் இருக்கிறாள். அப்போது காலையில் எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த பெண் நல்ல மனநிலையில் எழுந்து அந்த கோலத்தை போடும்போது அவளுடைய ஃபோக்கஸிங், அவளுடைய அந்த கவன குவிக்கும் திறன் அதிகரிக்கிறது. ஏன்னா கோலத்தை நீங்கள் கவனம் இல்லாமல் போட முடியாது. கோலத்திலேயே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கோலம் இருக்குது. அதாவது வெறும் கோடுகளாலே போடக்கூடிய கோலம்னு ஒன்று இருக்குது, புள்ளி வச்சு போடுற கோலம் நல்லா இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறுக்கு புள்ளி, நேர் புள்ளி, இப்படியெல்லாம் கோலம் இருக்கும். அப்போ இந்த கோலங்களை நீங்கள் போட ஆரம்பிக்கும் போது என்னன்னு கேட்டால் உங்களுடைய மூளையினுடைய கவனிக்கும் திறன் அதிகரிக்கிறது. அப்போ காலையில் உங்களுடைய உடல் நின்று கொண்டு வளைந்து அர்த்த சிரசாசனம் என்று சொல்லப்படக்கூடிய பாதி சிரசாசன நிலையில் உங்களுடைய விரல்களை கொண்டு நீங்கள் அந்த கோலத்தை போடும்போது உங்களுடைய உடலும் மனமும் ஒரே புள்ளியில் சங்கமிக்கிறது. நீங்கள் ஒரு புள்ளி வைக்கும்போது உங்களுடைய உடலும் மனமும் ஒரே புள்ளியில் சேர்கிறது. இப்படி சேரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய கவனிக்கும் திறன் அதிகரிக்கிறது. கவனிக்கும் திறன் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு மனதினுடைய ஆரோக்கியம் அதிகரிக்கிறது. ஒரு விஷயத்தை நீங்கள் எவ்வளவு தூரம் கவனிக்க முடியுது அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய மனதினுடைய ஆரோக்கியம் எவ்வளவு தூரம் இருக்குங்கிறத நாம் முடிவு பண்ண முடியும். அதனால தான் ஆன்ம தாரணாவில் ஒரு நாளைக்கு நாம் இத்தனை முறை ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும்னு சொல்ல காரணம் என்னென்னா, எவ்வளவு முறை நீங்கள் உங்களால் எளிதாக கவனிக்க முடிகிறதோ, கவனிக்கும் போது உங்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் இருக்கிறதோ, உங்களுக்கு ஆரோக்கியமான மனம் இருக்கிறது என்று பொருள். அப்போ நீங்கள் இந்த கோலத்தை நாம் ரொம்ப கவனமாக போடும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய கவனிக்கும் திறன் அதிகரிக்கிறது. கவனிக்கும் திறன் அதிகரிப்பதால் மனதினுடைய ஆரோக்கியம் அதிகரிக்கிறது.
அதே போல் ஒரு ஆரோக்கியமான மனம் கொண்ட ஒரு பெண்ணால் தான் நல்ல பெரிய கோலங்களை போட முடியும். ஒரு பெண் பெரிய கோலங்களை போடுறான்னு வைங்களேன், சில வீட்டில் வந்து முற்றத்தில் போடுவாங்க கோலம். அந்த முற்ற கோலம் ஃபுல்லாக போட்டாங்கன்னா அந்த பெண்ணினுடைய மனம் நல்ல தன்மையில், நல்ல உயர்வான நிலையில், நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறது என்று பொருள். மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்களால் கோலம் போட முடியாது. இதுதான் ரகசியம். மனநிலை பாதிக்கப்பட்டாலோ, நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலோ, நீங்கள் அனெக்சைட்டியில் இருந்தாலோ, நீங்கள் எந்த விதமான டிப்ரெஷனில் இருந்தாலோ உங்களுக்கு கோலம் போட வராது. எனவே ஒரு வீட்டு வாசலில் கோலம் இருந்தால் அந்த பெண்ணுக்கு இந்த மாதிரியான டிப்ரெஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ மன ரீதியான எந்த ஃபோபியாவோ இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த கோலம் அதுவும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி கோலம் போட மாட்டாங்க, வித்தியாசமாக மாற்றி மாற்றி போடுவாங்க. அப்படி போடும்போது அவருடைய படைப்பு திறன் அதிகரிக்கிறது, கிரியேட்டிவிட்டி அதிகரிக்கிறது. ஒரு சர்வே எடுத்தாங்க. கோலம் போட்ட பெண்கள் எல்லாம் சர்வே எடுத்த போது அந்த பெண்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க, எதற்காக நீங்கள் கோலம் போடுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பெண்கள் என்ன பதில் சொன்னாங்கன்னா, இந்த கோலத்தை போட்டு முடித்த உடனே நாங்கள் உற்சாகமாக உணர்கிறோம் அப்படின்னு அதுக்கு அவங்க பதில் சொன்னாங்க. அப்போ இந்த கோலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனதிலும் உடலிலும் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது. ரிஃப்ரெஷ், அவங்களுடைய உடலையும் மனதையும் ரிஃப்ரெஷ் செய்து ஒரு நாளை புதியதாக தொடங்குகிறது, படைப்பு திறனோடு தொடங்குகிறது. ஒரு நாளை நீங்கள் எப்படி தொடங்குகிறீர்களோ அதுதான் அந்த அந்த தன்மை தான் அந்த நாள் முழுவதும் நீடிக்கும். நீங்கள் காலையிலே கவலையோடு நீங்கள் படுக்கையில் எழு எழுந்திருக்கும் போதே பல பிரச்சனைகளோட கவலைகளோடு நீங்கள் எழுந்தீங்கன்னா அந்த நாள் முழுவதும் அப்படியே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த காலையை உற்சாகமாக தொடங்கினால் அந்த நாள் முழுவதும் உற்சாகமாக இருக்கும். அப்போ இந்த அடிப்படையில் தான் நம்முடைய தமிழ் பாரம்பரியத்தில் இந்த கோலம் போடும் முறை அப்படின்னு அறிமுகப்படுத்துனாங்க. இதற்கு நிறைய இன்றைக்கி விஞ்ஞான ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்குது. இந்த கோலம் அப்படிங்கிறது எப்படியெல்லாம் மனிதர்களுடைய உடலிலும் மனதிலும் மாற்றங்களை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறதையெல்லாம் இன்றைக்கும் ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. நிறைய பேப்பர்ஸ் அவங்க சப்மிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. எனவே இப்படி ஒரு அற்புதமான கலை நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்து நம்முடைய பெண்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்திருப்பது எப்படி, ஒரு சின்ன வேலையில் எப்படி வைத்திருப்பது என்பதை கண்டுபிடித்து அந்த அது அவர்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பம் முழுவதும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சின்ன டெக்னிக் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. இன்றைக்கி நாம் அதெல்லாம் மறந்துட்டோம். இன்றைக்கி நகரம் நம்ம நகர வாழ்க்கையில் நாம் அதெல்லாம் மறந்து விட்டோம். அது மறந்து அது மறந்ததனுடைய விளைவு தான் இந்த பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை நோய்கள். எனவே அந்த காலத்தில் கோலம் போடும் எந்த பெண்ணுக்கும் கர்ப்பப்பை நோய் வராது. கர்ப்பப்பையினுடைய அமைப்பு, அதனுடைய செயல்முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா இளம் வயதில் பார்த்தீங்கன்னா அது சின்னதாக இருக்கும், கொஞ்சம் நடுத்தர வயதுன்னு கொஞ்சம் பெரிதாகும், திருமணமான காலகட்டம் வரைக்கும் பெரிதாகும். மெனோபாஸுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்பப்பை சுருங்க வேண்டும்.
கர்ப்பப்பை சுருங்காவிட்டால் அதை எடுக்க வேண்டியது இருக்கும். இதுதான் அதனுடைய அடிப்படை. அப்போ கோலம் போடும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அது அழுத்தப்பட்டு சுருக்கப்படுகிறது. மெனோபாஸ் பீரியட்லையும் நீங்கள் அதை போட்டு வந்தீங்கன்னா அந்த கர்ப்பப்பையானது இயற்கையாகவே சுருங்கிவிடும். சுருங்கிய கர்ப்பப்பையினால் எந்த ஆபத்தும் இல்லை. சுருங்காமல் விரிவடைந்து அதே நிலையில் இருக்கக்கூடிய இதெல்லாம் கழிவுகள் தேங்குது, அதில் புண்கள் வருது, அது நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது. அப்போ அதை எடுக்கணும்னு சொல்லிடுவாங்க. எனவே இவ்வளவு ஆழமான ரகசியங்களை எல்லாம் வைத்து வெறும் சின்ன சின்ன புள்ளிகளை வைத்துக்கொண்டு இவ்வளவு பெரிய விஷயங்களை எல்லாம் அவங்க சாதாரணமாக செஞ்சுருக்காங்க. எனவே இது மீண்டும் அந்த பாரம்பரியத்தை நாம் கொண்டு வர முடிந்தால் நம்முடைய பெண்களுடைய ஆரோக்கியத்தையும் நம்முடைய குடும்பத்தினுடைய அங்கத்தினுடைய ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்க முடியும். இதுதான் கோலம் போடுவதன் ரகசியம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.